வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான எல்லாருக்கும் பிடித்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இந்த குழம்பு வந்து நீங்கள் நல்லா சுண்டை வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது பாருங்கள். ஸோ ரொம்ப அற்ப அற்புதமாக இருக்கும். நான் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு புளி, அதாவது சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் வந்து அரிசி கழுவுன தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை விட்டுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் செய்யும்போது தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் விடணும். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து கத்திரிக்காயை நாலாக இது மாதிரி கட் பண்ணி பூச்சிலாம் இருக்கான்னு உள்ளே செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா நம்ம தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா கையால் இல்லை ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அப்புறம் சேருங்க. இல்லைனா மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இதை மாதிரி நான் இதில் போட்டு நல்லா வதக்குறேன். நல்லா வதங்கி கலர் வந்து நல்லா மாறி வரணும். இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிட்டிங்கன்னா சீக்கிரமாக அப்படியே வதங்கி வந்துடும். இப்போ திருப்பி திருப்பி விட்டு நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சிடும், அப்புறம் கசப்புத்தன்மை ஏற்பட்டுடும். இது நல்லா ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. நல்லா கலரும் மாறிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து பெரிய சைஸாக இருக்கிற வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அதை நல்லா நாலு நாளாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் நம்ம வந்து கட் பண்ணுறது பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நல்லா பொரிஞ்சு வரணும். ரெண்டுமே வெங்காயம் பூண்டு நல்லா அப்படியே பொரிஞ்சு கலர் மாறி வரணும். இப்போ ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக சீரகம் ஒரு கால் ஸ்பூன், மிளகு ஒரு கால் ஸ்பூன், கூட வந்து தேங்காய் துருவல் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு தட்டில் மாற்றி நல்லா ஆற வைங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே சட்டிலேயே நான் வந்து எண்ணெய் இன்னும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பத்து சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் விழுதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரை நல்லா கழுவிட்டு அதையும் அதிலே விட்டுக்கோங்க தண்ணி. இந்த டைமில் வந்து நம்ம நல்லா கிளறி விடணும். அடி பிடிச்சிக்கும். மண் பாத்திரத்தில் செய்கிறதால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்து கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா புளி தண்ணி, அதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா வி கொதிக்க விடுங்க. இப்போ உப்பையும் சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. காரம்லாம் கரெக்டான அளவு இருந்துச்சுங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நல்லா சுண்டி வரட்டும். நல்லா குழம்பு கொஞ்சம் தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காவை அதில் போடணும். பொரித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த கத்திரிக்காய் அதில் போடுங்க. போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது வந்து நல்லா வெ வெந்து வந்துடும். இது கரைஞ்சிலாம் போகாதுங்க கத்திரிக்காய். நம்ம ஏன்னா நல்லா ஒரு எண்பது சதவீதம் வந்து பொரித்து எடுத்துட்டோம். அதனால் இது வந்து கரையாது. நல்லா கிளறி விட்டுட்டு கொதித்து வரட்டும். நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த குழம்பு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சுற்றிலும் வந்துருச்சு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். திக்கான பிறகு ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. ஏன்னா எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி வரும், உப்பு காரம் புளிப்புலாம். இது கரெக்டான அளவுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.